தள்ளாடும் அயர்ன் டோம், தடுமாறும் இஸ்ரேல், நெருங்கும் பேரழிவு, ஈரானை சமாளிக்க முடியுமா என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து வருகிறது. இத்தனை காலம் அயன்டோமை யாராலும் மிஞ்சவே முடியாது என சொல்லப்பட்டு வந்த நிலையில் அதை தாண்டி ஈரான் ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கி வருகிறது. இது பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியுள்ள நிலையில் அதற்கான பதிலையும் நாம் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பான அயன்டோமை எந்த ஒரு ஏவுகணையாலையும் முறியடிக்க முடியாது என்றே இத்தனை காலமாக சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த ஒரு வாரமாக அயன்டோம் இதுவரை இல்லாத வகையில் சோதிக்கப்பட்டது. மோதல் எட்டாவது நாளாக நீடிப்பதால் அதன் செயல்திறன் மற்றும் அது நீண்ட மோதலை தாக்குப்பிடிக்குமா என்பது குறித்த கேள்விகளும் எழுந்துள்ளது. நேற்று வியாழக்கிழமை ஹைபா மற்றும் டெல் அவிவ் நகரில் உள்ள இராணுவ தளங்கள் மீது ஒருங்கிணைந்த ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை ஈரான் நடத்தியது. இது இரு நாடுகளுக்கும் இடையேயான பதற்றத்தை அதிகரித்து மட்டுமின்றி இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு குறித்த கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. நேற்று ஜூன் பத்தொன்பதாம் தேதி தெற்கு இஸ்ரேலில் உள்ள சோரோகோ மருத்துவமனை உட்பட நான்கு இடங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு பதிலடியாக ஈரானுடன் தொடர்புடைய ஈராக் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலும் நடத்தின. ஈரானின் உயர்மட்ட தலைவரான கமேனி மீது தாக்குதல் நடத்தும் வாய்ப்பை இஸ்ரேல் நிராகரிக்க மறுக்கிறது. இந்த நேரத்தில் நிலைமையை கையை மீறி செல்லும் அளவுக்கும் மோசமாக்கியுள்ளது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு தாண்டி ஈரானின் ஏவுகணைகளை எந்த மருத்துவமனையை தாக்கியுள்ளது. மேலும் சில ஏவுகணைகளை இஸ்ரேல் வான் பாதுகாப்பு மீறி செல்லும் காட்சிகளும் இணையத்தில் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு மன்றத்தின் தலைவரான ஓய்வு பெற்ற பிரிகேடியர் ஜெனரல் ஆங்கில ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில், அயன்டோம் அழுத்தத்தில் இருக்கிறது, அது உண்மைதான், ஆனால் அதன் செயல்திறனில் பெரும் பாதிப்பு இல்லை. இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்பில் அயன்டோம் மட்டுமில்லை, குறிப்பாக நீண்ட தூரத்திலிருந்து ஏவப்படும் ஏவுகணைகள் ஏரோ த்ரீ என்ற அமைப்பு மூலம் இடைமறிக்கப்படுகின்றன. சேட்டலைட் மூலம் இயங்கும் இது தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் துல்லியமானதாக இருக்கிறது. நான் இன்னொரு விஷயத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு அமைப்பு முழு பாதுகாப்பானதாக இருக்காது. நூறு சதவீதம் பாதுகாப்பை எட்டுவது கிட்டத்தட்ட முடியாத காரியம். ஒரு ஏவுகணை வந்தாலும் உடனடியாக இஸ்ரேலின் பல அடுக்கு பாதுகாப்பு இயங்கும். இது போன்ற சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் பதுங்கு குழிகளுக்கு செல்ல வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் அயன்டோம் முழு பாதுகாப்பை தருமா அல்லது அயன்டோம் இல்லாத நிலைக்கு இஸ்ரேல் ரெடியாக வேண்டுமா என்கின்ற கேள்விக்கும் பதிலளித்த அவிவி, இது இன்னும் நம்பகமான ஒன்றாகவே இருக்கிறது. மேலும் மீண்டும் சொல்கிறேன், இஸ்ரேலிடம் இந்த ஒரு பாதுகாப்பு அமைப்பு மட்டுமில்லை, பல அடுக்கு பாதுகாப்பு அம்சங்களும் உள்ளன. ஈரான் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவ திட்டமிடுகிறது, ஆனால் அதை அவர்களால் தொடர்ச்சியாக செய்ய முடியவில்லை. இதன் காரணமாகவே ஈரானின் ஏவுகணை இஸ்ரேலிலும் திட்டமிட்டு அழித்து வருகிறது. இஸ்ரேல் தாக்குதல்கள் ஏற்கனவே ஈரானின் நாற்பது சதவீத ஏவுதளங்களை அழித்துவிட்டன. ஈரான் விழும் வரை இஸ்ரேல் சமாளித்தாலே போதும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.